அதிகரை கோட்டை கருப்பு தமிழன். இது உங்க ஊரு YouTube channel.
You can hear me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, you break me, you take me, you break me, you never, never, never gonna get away. No! Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the R, but the J, by J. You can hear me, you thought you never, never, never gonna get away. You can break me, you break me, you take me, you break me, you never, never, never gonna get away. No. You can hear me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, you break me, you take me, you break me, you never, never, never gonna get away. No. The boss. The boss. The boss.
Madurai மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சோனை பாய்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டோட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு vadamadu வடசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையின் அடக்கிய தீர்வு
தயவு செய்து கோச்சுலாம் பூரா வெளியே இருங்கப்பா, வெளியே உட்காருங்க. தயவு பண்ணி கோச்சுக்காதீங்க.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது வெள்ளை காளை. காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
கவனம் இறங்குங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான் வெட்டி காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வாகுடி வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையுடன் விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணா, அந்த கொட்டாயை பிடிச்சு தூக்குறது. அண்ணே, அந்த கொட்டாயை பிடிச்சு என்ன நேர்த்திக்கிறேன் இறங்குங்க. அண்ணே, அந்த கொட்டாயை பிடிச்சு தூக்குறேன், கீழே இறங்கி பாருங்க. நான் தொட்டு வாங்கி வந்த தெய்வமா
இல்லை, நீ என்னை விட்டு வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை, அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்த ஓட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த மேல மாகாணம் கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
அடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்கள் வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தன்னோடு வாழ வைத்த vellalore நாடு கோட்டநத்தம்பட்டி சீமரா எங்க ஊரு?
அந்த மந்தை கருப்பணசாமி அருளாடுது பாரு திருத்தேரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்போமா. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவில் ஆட்டமா?
அளவிலி நோக்கமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
அழகுதிரே திருவிழாவினை சிறப்பிக்க வருவதற்குள்ள vellalore நாடு சுப்பிரமணியபுரம் சி கே அன்பு சொந்தங்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ்
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனையை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவு நோக்கமா அன்புக்கு எதிர்த்துவா
சீட்டி அடியுங்கள்.
உட்காரக்கூடாது. நல்ல சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா இன்றைய வீரம் எதிர்த்துங்க.
காலையர்களா? காலை வரலாறு.
இன்றைய
அண்ணே அப்படியே வந்துருங்க, வந்துருங்க. அண்ணே அப்படியே வந்துருங்க சொல்லிட்டேன். அண்ணே
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். காலையா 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 மாடுகிறேன். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு,
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
சாத்தமங்கலம் ஒய்எஸ்ஆர் மீன்பட்ட உரிமையாளர்
பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
சக்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறந்த காலை, பிரவீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாடி ஓற்றி வளம் சேர்க்கப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியில் உப்பில்லா மண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்ட வீர் விரைந்து இயங்க,
அறமில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
மார்கட்டி செல்ல மாட்டார்,
அதுதான் வடமஞ்சுவிரட்டால்.
விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மறைக்கின்றது.
கோட்டநத்தம்பட்டி சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது.
எதிர்க்கின்ற ஒற்றை காளையா வெல்வது ரங்கமா?
கோட்டை சிங்கமா
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே அன்பு சென்னது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசனை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலேறு சிறப்பிப்பதற்கு அவரது கோட்டநத்தம்பட்டி கண்ணன் கோட்டனுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மண்ணாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அந்த இடக்கர உரிமையாளர் அருண் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், சுப்பிரமணியபுரம் சி கே கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டமுடி வரும் இடமேடு வேப்பான்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கு. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை செதறாட,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடித்தால் சீட்டி அடி மாட்டை ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு பிடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் கவி அரசன் அவரது நைனி காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிடக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிதித்தாடி நீளம் குத்தி மண்பூவும் தெய்வ அருளாக்கு திகழ்த்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செதறாட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட அளவிலி நோக்கமா
அருவிழி ஆட்டமா அம்மாள் ஓட்டுகின்ற
அன்புக்கு இருக்க துடிக்கின்ற
ஓட்டினாய்
உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
Last for three minutes, கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
முன்னாடி நிக்கிறவங்க, ஸ்டேஜ் முன்னாடி வந்துருங்க, மாடு திரும்பி வந்துருங்க. ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய துணை தலைவர்
கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அழகர் கோவில்
ஆஞ்சநேயர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெண்கள் குரலையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலைத்த மாடுபிடி வீரர்கள் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண
கடைசி இரண்டே நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், போட்டியை இதுவே போட்டு
கை தட்டுங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? ஆற்றல்
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். அப்படி எந்திரிச்சா உட்காரக்கூடாது. அப்படி விழுந்தீங்கன்னா எந்திரிச்சிடணும்.
ஜீவா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த மாதிரி சிறப்பு பரிசு கொடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், உங்களது ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆகிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஆடின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகிறது.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி
காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க போய். காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆள் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
யாரும் தப்பக்கூடாது.
அப்படி தப்புனீங்கன்னா கேரக்டர் தமிழ் நினைச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு.
காலங்கள் கடந்து விட்டன. முன்னாடி ஓரம் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுகுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். சப்ஸ்டிடியூட் கையை தூக்கிட்டு இறங்க இறங்கலாம். கடைசி இரண்டே நிமிடம். யார் யார் விளையாடுறது தெரியும். வந்து நேரங்கள் நெருங்கி அண்ணே சப்ஸ்டிடியூட் சட்ட வந்துருங்க.
பாரதி பாரதி வந்துருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ஜி எம் முதலாவது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, நமக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? போதியா ஓட்டியா இதுவா போட்டி எங்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர தீரார் என்பதற்கு இணங்க
கோட்டநத்தம்பட்டிதான் எங்கள் ஊரு.
அந்த மன்னர்கள் ஆடுது ஆறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாடு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா இல்லை திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் எடுத்து வந்த ஒன்பது வீரர்களா? இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
தம்பி அந்த கொட்டையை பிடிச்ச தம்பி கீழே இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன. கொட்டையை பிடிச்ச நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
வெல்வது யார்?
எல்லா போய் இந்தியா தவற பண்ணினா மாடு வெட்டி வச்சா கவனமாக இருக்கு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாக்கியம் டிராவல்ஸ் பாக்கியம் நெட்டுகள் அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் வீரர்கள் வந்துருங்க. வீரர்கள்.
ஏன் கேட்குறாங்களா? ரெண்டு பேரும் வெளியேட்டாங்களா? இறங்கிட்டாங்களா? அப்புறம்
ஒரு சப்ஸ்டிடியூட் நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுபட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடப்பா.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சப்ஸ்டிடியூட்
ஒரு மாட்டு மேல தவறு மாட்டை நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், தப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சிறப்பான காலையா? சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து இயங்க,
தரமில்லா ஆட்டம் மனம் நிறைந்து போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, அன்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆண்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே, எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழ்நாடு vadamadu சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரம் காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
இருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு போவது ஒரு காளையா?
நாளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையும் சிறந்த காலை.
எங்க சீரியலை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வெளி விரட்டின் சாம்பவான் அழகர் காலை மற்றும் செஞ்சிகாலை நினைவாக வில்லங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தஞ்சை மாவட்டம்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல்
வாராளத்தையும் எட்டும் எவனின் பாச கயிறை வெல்ல
வடக்கயிற்றை ஒரு முனையை
வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாராட்டு
முழுவது எங்கள் வீர விளையாட்டி ஆடிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை. பெண்கள் குலவையிட்டால் காலை செவிடாடு, ஆண்கள் விசிலிட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பண்ணையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த வீரர்களா?
அன்னை கொளுத்தி திமிரேறி வந்த ஒற்றை காலை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
எந்திரிச்சுங்க. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்க பேர் இண்டிவிஜுவலா விழக்கூடாது. மாடு விரட்டி வந்து விழுவதற்கு இண்டிவிஜுவலா விழுவதற்கு வித்தியாசம் இருக்கு. கவனமாக எடுத்து தமிழ்நாடு vadamadu நலச்சங்கத்துடைய விதிமுறையை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் வார்னிங், நின்று இப்படி விழுவாதீங்க. நல்லா சீனியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா, ஒற்றை சிங்கமா
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆற்றினுடைய உரிமைக்கு இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது. தவறு பண்ணி மாடு வெட்டியில் இருந்துச்சு.
கடைசி வார்னிங்கே,
வேற லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆற்றினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவர்கள் வீரபாண்டி காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஊக்கம் அள்ளி தந்திட பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா? ஒன்பது வீரர்களா? கட்டுரை வேலையா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தில் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த அந்த வாடிவாசல் மருதிப்பட்டி சரவண கொம்பன் காளை வாடிவாசல் வந்துருங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபாகர் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பணக்கரை சோம்பு சேவை காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி புகழ் பாண்டி காஞ்சி நினைவாக பிரபு விஜயா ஐநூத்தி ஒன்று தமிழ்செல்வம் கோட்டநத்தம்பட்டி.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா காலையா ஆட்ட விட்டுருங்களே.
காளையர்களா காளையர்களா அண்ணே மாட்ட விட்டுருங்க.
ஆறாயிரம் பண்ணக்கூடாது சென்னகரம்பட்டி. அண்ணே இங்க வாங்க.
அண்ணே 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 இருங்க அண்ணே அண்ணே இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அஞ்சாம் நம்பர்.
கமிட்டி பாப்பாங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு, அந்த வரலாறு பதிக்க போன ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி வைத்தாரா?
காலங்கள் திறந்து விட்டனா?
எவ்வாறு மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுத்த துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி வைத்தாரா?
காலங்கள் கடந்து விட்டனா?
போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வேட்டியா இருதய போட்டி
காலையும் சிறந்த
வீரரை
உற்சாகப்படுத்துங்கள். கடைசி இரண்டு நிமிடம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
கடைசி இரண்டு நிமிடம்.
பெண்கள் கோயிட்டால் கோயில் செல்லாது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கோயில் சத்தமா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே ஒரு நெஞ்சு வேட்டிக்கென்று தனிப்புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தம்பதி நினைவாக
விஜய் தேவர் அசால்ட் காரி காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு
காரைக்குடி நகர்ஸ்ரீ வேட்டை ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக வர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்பட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி ஒரே நிமிடம். அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி கோமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அசால்ட் காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஸ்ரீ வேட்டை ஐயனார் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.